பொதுவாக வேர்க்கடலை சாப்பிட்டா நிறைய பேர் வந்து வயிறு உப்பசமாகுது, ஜீரணமாகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, பச்சை வேர்க்கடலையை சாப்பிடும்போது மிகப்பெரிய பாதிப்பை நாம் உணர முடியாது. பச்சை வேர்க்கடலையை குறிப்பா வேக வைத்து சாப்பிடும்போது உடலுக்கு எந்த பாதிப்பையும் அது ஏற்படுத்தாது. ஆனால் வறண்ட வேர்க்கடலை நிச்சயமாக வயிறு தொந்தரவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதனால வறண்ட வேர்க்கடலையை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. பொதுவா யோக பயிற்சியில் இருப்பவங்க குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நேரம் தியானத்தில் அமருபவர்களுக்கு பசி எடுக்கக்கூடாது. அப்ப அவங்க என்ன சாப்பிட்டா தியானத்தில் இருக்க முடியும், உடம்புக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்க முடியும், புரதம் சார்ந்த நார்ச்சத்து சார்ந்த உணவாக எதை நம்ம பயன்படுத்தலாம்னா வேர்க்கடலை தான். காலை உணவாக ஒரு கிலோ எடைக்கு ரெண்டு கிராம், நீங்க ஐம்பது கிலோ இருக்கீங்கன்னா நூறு கிராம் வேர்க்கடலையை முதல் நாள் ராத்திரியே தண்ணியில ஊற வைங்க. அடுத்த நாள் காலையில அதை அப்படியே எடுத்து மிக்சர்ல போட்டு ஒரு நூறு கிராம் இருக்குன்னா அதுக்கு ஒரு முந்நூறு மில்லி தண்ணீர் போட்டு நல்ல மைய அரைத்து அதை ஒரு ஸ்மூத்தி போல காலையில எழுந்த உடனே ஒரு ஆறு மணிக்கு அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களோட exercise, yoga, medidation இதெல்லாம் நீங்க செஞ்சு பாருங்க. பத்தரை பதினோரு மணி வரை உங்களுக்கு பசியே இருக்காது. நல்ல ஆற்றலோடு இயங்குவதற்கு அது உதவி செய்யும். இதை மாலை உணவா கொண்டு போகாதீங்க, ஜீரணமாகறதுக்கு கஷ்டங்கிறதுனால நமக்கு உடல் உபாதை கொடுக்கும். ஆனா காலை உணவா கொண்டு வாங்க. யாரெல்லாம் weight லாஸ் பண்ணணும், தொப்பை குறையணும், அதே நேரத்துல பசிக்குது, என்னால ஃபுட்டை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஆனா எனக்கு weight லாஸ் பண்ணணும், இவங்க எல்லாருமே ஒரு கிலோ எடைக்கு ரெண்டு வேர்க்கடலை, ரெண்டு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தண்ணீரில் ஊற வைத்து அரைத்து அதை சாப்பிடுங்க. பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம். கவலைப்படவே வேண்டாம்.